நம்ம சேனல் பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பிகினர்ஸ்க்கான வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு டிப்ஸை தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த ப்ளவுஸ் கட் ப்ளவுஸ் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா இதில் எதை எதை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸை ஒருத்தவங்க ஒரு கஸ்டமர் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க கொடுக்குற அளவு ப்ளவுஸ், அதாவது அளவு ப்ளவுஸாக கொடுத்தோம் அப்படின்னா அந்த ப்ளவுஸை அதில் இருக்கிற அளவே நீங்கள் தைங்க, கொஞ்சம் இடுப்பை மட்டும் இறக்கி வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடுப்பை நம்ம இறக்கி வச்சு தைக்கும்போது அவங்க திருப்பி வந்து ஒரு நம்மகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. எப்படின்னா, நீங்கள் எல்லாமே அளவு கரெக்டாக தானே கொடுத்தேன், இடுப்பு தான் கொஞ்சம் இறக்கி வைக்க சொன்னால், ஆனால் ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப லூஸ் ஆகுது, உங்களுக்கு ஷோல்டர் ரொம்ப ஃபால் ஆகுது, இந்த சைடில் பார்த்திங்கன்னா இந்த ஆம்ஹோல் கீழே நம்மளுக்கு வந்து சுருக்கம் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இறக்கம் வைக்கிறீங்க பாருங்கள், கூடுதலாக ஒரு இன்ச்சு இறக்கம் வைக்கிறோம் இல்லைங்களா, இதனால் அவ்வளோ ஃபால்ட்டும் இதனால தான் வரும். சாதாரணமாக ஒரு கட் ப்ளவுஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ஹைட்டு, அதாவது அவங்களோட செஸ்ட்டு அளவோட அதுக்கு சேர்ந்த மாதிரி தான் நம்ம ஹைட்டும் வைக்கணும். நம்ம பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களுக்கு நம்ம நேரடி அளவு எடுக்கிறோம் அப்படின்னா எவ்வளோ ஹைட்டு நார்மலாக வைக்கணுன்றதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒருத்தவங்களை நிற்க வச்சு அளவு எடுக்கும்போது நம்மளோட முன்பக்க விலா எலும்பு இருக்குது பாருங்கள், அது எங்கே முடியுதோ அந்த இடத்துல தான் நம்மளுக்கு அந்த கட் ப்ளவுஸோட அளவு முடியணும். அப்போ தான் நம்மளுக்கு ஃபிட்டாக இருக்கும். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா அந்த எலும்புக்கு கீழே பார்த்தீங்கன்னா சதை பகுதி, அதாவது வயிற்று பகுதி. வயிற்று பகுதி பார்த்திங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ஏதாவது வயிற்று சாப்பிட்றோம் அப்படின்னா வயிறு கொஞ்சம் உப்பலாக இருக்கும், அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கும். அந்த சதைப்பகுதி வந்து நம்ம இறக்கம் போடும்போது அந்த மாதிரி அமைப்பு வரும்போது சுருண்டு வர வாய்ப்பு இருக்குது. அந்த சுருண்டு வரும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக மீதியாக இருக்கிற கிளாத் வந்து அந்த விலா எலும்புக்கு கீழே இருக்கிற அந்த அதுக்கு கீழே இறக்க வச்சு தைக்கிறீங்க அப்படின்னா அந்த துணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுருண்டு மேலே வரும். சுருண்டும் போது இதில் லூஸ் கொடுக்கும். இதில் லூஸ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இந்த இடத்துல லூஸ் வந்துடும். இதில் மேலே ஏறி பாருங்கள், இது இப்படி சுருண்டு வரும்போது நம்மளுக்கு இந்த லூஸ் எல்லாம் இங்கே கொடுத்துரும். இந்த லூஸ் ஆம்ஹோலில் இங்கே லூஸ் கொடுக்கும்போது இந்த ஷோல்டர் தன்னால் வழிய ஆரம்பிக்கும். அதனால தான் கட் ப்ளவுஸ் தைக்கும்போது எப்பொழுதும் ஒரு நார்மல் அளவு இருக்குது. அந்த நார்மல் அளவு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு கட் ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கும். நீங்கள் என்ன தான் இறக்கம் வச்சு கொடுத்தா ஒரு அரை மணி நேரம் தான் உங்களுக்கு ஃபிட்டாக அந்த ப்ளவுஸை போட முடியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸ் நம்மளுக்கு மேலே சுருண்டு வர ஆரம்பிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இறக்கம் வைக்கும்போது இன்னும் ஒரு தப்பு பண்ணிடாதீங்க. இப்போ இறக்க வைக்கிறீங்கன்னா நார்மல் அளவை விட ஒரு அரை இன்ச்சு இறக்கிக்கலாம், அதுக்கு மேலே இறக்கக்கூடாது. அப்படி இறக்கி போடுறவங்களா இருந்தால் டீப் நெக் எதுவும் இந்த மாதிரி டீப் நெக் வைக்கக்கூடாது. நார்மல் நெக் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த ஹார்ம் ஹோல், அந்த ஹார்ம் ஹோலுக்கு நேராக வர்றது ஒரு 5 6 அந்த மாதிரி வரும். அந்த நெக் வைக்கலாம். ஒன்று close neck, collar neck, close நெக்காக boat neck அது மாதிரி வைக்கிறீங்க அப்படின்னா இடுப்பு ஓரளவு தாராளமாக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு நீங்கள் இறக்கிக்கலாம். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ஷோல்டர் ஃபால் ஆகாது. அதே டீப் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாதிரி இறக்காதீங்க. அப்படி இறக்குனீங்கன்னா ப்ளவுஸ் ஃபிட்டிங்காகவே இருக்காது. நீங்கள் எப்படி தைச்சாலும் ஃபிட்டிங் வராது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீங்கள் 1.5 இன்ச் அப்படியே இறக்குறீங்க அப்படின்னா டீப் நெக், அதாவது டீப் நெக்காவோ காலர் நெக்கு எது வேணாலும் போட் நெக் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் 1 இன்ச் அளவுக்கு ரொம்ப இறக்கம் கேட்குறாங்க அப்படின் போது வைக்கும்போது இந்த பட்டியோட சைஸ் அதே அளவுக்கு நீங்கள் இறக்கக்கூடாது. இந்த பேக் சைடு தான் உங்களுக்கு இறக்கம் இருக்கணும். இந்த பட்டி சைஸ் நீங்கள் இந்த நார்மல் அளவு கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அதை விட ஒரு அரை இன்ச் நீங்கள் இறக்குனா போதும். இப்படி கிராஸாக இருந்தாலும் பரவாயில்ல. இங்கே பாருங்கள், இப்போ ஹைட் இறக்கணும் அப்படின்னா இதையும் அந்த சைஸ்க்கு இறக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே இப்படி இறக்கும்போது முன்பக்கம் கொஞ்சம் தூக்கலாகவே இருக்கும், உங்களுக்கு ஃபிட்டாக இருக்கும். இல்லைன்னா ரொம்ப இறக்கம் வயிற்றுல வந்து இடிக்க ஆரம்பிக்கும், துணி சுருள ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் இந்த முன்பக்கத்தை கொஞ்சம் கிராஸாகவே நீங்கள் பட்டியை சின்னதாகவே வச்சுக்கலாம். இந்த சைடும் சரி, இந்த பேக் சைடில் உங்களுக்கு சரியான அளவில் நீங்கள் இறக்கிக்கலாம். இப்போ நான் ஓரளவுக்கு நார்மல் அளவு சைஸ் ப்ளவுஸு சைஸை பொறுத்து நான் உயரத்தை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், 28 சைஸ். இந்த 28 சைஸ் உள்ள ப்ளவுஸு, அதாவது அப்பர் செஸ்ட் உள்ள ப்ளவுஸுக்கு எவ்வளோ ஹைட் வைக்கலான்னு பார்த்துக்கோங்க. 12 இன்ச்சு. நீங்கள் 12 இன்ச்லேருந்து 12.5 இன்ச்சு வரைக்கும், அதாவது நார்மலாக ஒரு ஹைட் இருக்கிறாங்க அப்படின்னா 12 இன்ச்சு வைக்கலாம். அதுவே ஒல்லியாக நல்லா கொஞ்சம் உயரமாக இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு 12.5 இன்ச்சு. இதுக்கு மேலே நீங்கள் இறக்குனீங்கன்னா ப்ளவுஸ் வந்து செட் ஆகாது. அடுத்து பார்த்தீங்கன்னா 30 to 32 இந்த சைஸ் உள்ள ப்ளவுஸுக்கு ஒரு 12.5 இன்ச்லேருந்து 13 இன்ச் வரைக்கும் நீங்கள் பேக் சைடில் ஹைட் வைக்கலாம். உங்களுக்கு ப்ளவுஸோட ஹைட் இருக்கலாம். அதுக்கு கீழே நீங்கள் இறக்கக்கூடாது. இது ஃபஸ்ட்டு சொல்கிறது நார்மல் ஹைட் இருக்கிறவங்க வச்சுருங்க. கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்கிறாங்க அப்படின்னா இந்த 13 வச்சுக்கோங்க. அடுத்து 34 to 38 இதுக்கு பார்த்தீங்கன்னா 13லேருந்து 14 இன்ச் வரைக்கும் வைக்கலாம். அடுத்து 40லேருந்து 44 சைஸ் உள்ள ப்ளவுஸை பாருங்கள், எவ்வளோ வைக்கலான்ட்டு 14 இன்ச்லேருந்து 15 இன்ச் வரைக்கும் நம்ம வைக்கலாம். இது குண்டாவும் உயரமாக இருக்கிறவங்களுக்கு 15 இன்ச்சு தாராளமாக வைக்கலாம். நீங்கள் ஒரு அரை இன்ச்சு கூட்டி கூட வச்சுக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் இறக்கக்கூடாது. இது 46லேருந்து 50, 50 அதுக்கப்புறம் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் 16 இன்ச்சு கீழே இறக்குனீங்கன்னா கட் ப்ளவுஸாக இருக்காது. நான் திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு க்ளோஸ் நெக்கு இல்லை காலர் நெக்கு போட் நெக்குக்கு நீங்கள் தாராளமாக 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு இறக்கிக்கலாம். ஆனால் இதே இந்த டீப் நெக்காக இருக்கிற ப்ளவுஸுக்கெல்லாம் நீங்கள் இறக்கவே கூடாது. அதாவது ஒரு 6 இன்ச்சு கீழே இருக்கிற எல்லா ப்ளவுஸுக்குமே நான் சொல்கிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக டீப் நெக் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா பாருங்கள், இந்த டீப் நெக் நீங்கள் இப்போ இப்படி எடுக்கும்போது இப்போ ஹைட் கரெக்டாக வச்சுருப்பீங்க. நீங்கள் டீப் நெக்கு ஒரு 40 to 44 இருக்குது அப்படின்னா இந்த 14 இன்ச்சு 15 இன்ச்சில் வச்சுருங்க. இன்னும் இறக்கம் கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 15.5, இந்த 15.5 இன்ச்சு கூட நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா இந்த இடத்துல இப்போ நீங்கள் இறக்குவீங்க. இறக்கிட்டு இது மொத்தம் 15.5 இன்ச்சு இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல நீங்கள் 1/2 இன்ச்சு மைனஸ் பண்ணிடணும். இந்த டாட் வரும் பாருங்கள், இந்த டாட் வர பகுதியிலேருந்து இப்படி கிராஸாக ஒரு 1/2 இன்ச் இது தொடுற அளவுக்கு 1/2 இன்ச்சு எடுத்துகிட்டு பீஸ் வச்சு தச்சு நீங்கள் பீஸ் வச்சு மடித்து தச்சுருங்க. எப்பயுமே நம்ம பேக்கில் பார்த்தீங்கன்னா இந்த 1.5 இன்ச்சு துணியை விட்டுட்டு நம்ம மடித்து அப்படியே தைப்போம். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பீஸ் வச்சு தைக்கும்போது தான் ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக இருக்கும் உங்களுக்கு. திரும்பவும் சொல்கிறேன், ஹைட்டில் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களும் ஃப்ரண்ட்டு அந்த விலா எலும்பு இருக்குது பாருங்கள், அதோட முடிவு எங்கே இருக்கோ அது வரைக்கும் தாங்க கட் ப்ளவுஸே தைக்கணும். அப்படி தைக்கும்போது தான் உங்களுக்கு ஃபிட்டிங்காகவே ப்ளவுஸ் இருக்கும். நீங்கள் அதுக்கு கீழே இறக்க வேணும்னு தைக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த ப்ளவுஸ் தளர்வு கொடுக்குது. நம்மளுக்கு பாடி ஷேப் ஏற்ற மாதிரி அது வளைஞ்சு கொடுக்கும்போது நம்மளுக்கு லூஸ் வருது. நீங்கள் கட் ப்ளவுஸுன்னா இந்த விலா எலும்பு சைஸ் ஒவ்வொரு ஒருத்தவங்களுக்கு அளவு எடுக்கும்போது அந்த சைஸில் மட்டும் வைங்க. வந்து பார்த்தீங்கன்னா எங்கே முடியுதோ அந்த விலா எலும்பு முடிகிற இடத்துல நீங்கள் அளவு எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா பஸ்ட்டோட சைஸு, அதாவது இங்கே பாருங்கள், இந்த சைஸ் இருக்குது பாருங்கள். இந்த பஸ்ட்டோட சைஸ் இங்கே இருக்குது அப்படின்னா இதுக்கு கீழே நம்ம விழாயில் முடிகிற வரைக்கும் தான் இந்த பட்டி இதுதான். இதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு இறக்கம் இருக்கலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு 2.5 இன்ச்சு 3 இன்ச்சுக்குள்ளே தான் உங்களுக்கு இறக்கம் இருக்கும். அதுக்கு தான் இந்த எலும்பு. இதுக்கு கீழே நீங்கள் வர வர தான் பாடி சுருண்டு வர்றதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஹைட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது. நான் ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நான் ஹைட்டுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன். அடுத்து நம்ம ஷோல்டருக்கான இதை அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பார்ட் பார்ட்டாக ஒரு ப்ளவுஸுக்கு தேவையான எல்லா அளவும் நான் பார்ட் பார்ட்டாக சொல்கிறேன் விளக்கமாக. நீங்கள் வீடியோவை பொறுமையாக கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.